வணக்கம் மக்களே, welcome to our channel. நேரத்துலேருந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்குறேன். அதிலேருந்து நீங்கள் யார் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சின்ன ஒரு கிவ் மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நேற்று யாருமே கமெண்ட் பண்ணல. ஸோ இன்றைக்கி பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் பேசுகிற டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறேன். அது வீடியோவில் எண்டில் கேட்குறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதுக்கு ஆன்சர் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி வைங்க. அந்த கரெக்டான ஆன்சர் யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு சின்ன கிவ்வே மாதிரி தான், சின்ன ஒரு மோட்டிவேஷன் தான். எனக்கு யூடியூப்லேருந்து பெரிய வருமானம் எதுவுமே இன்னும் வர ஆரம்பிக்கல. ஸோ ஜஸ்ட்டு ஒரு மோட்டிவேஷனுக்காக பண்ணுறேன். ஸோ யார் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருப்பேன். அதாவது அதில் என்னென்னா, என்ன பேசியிருப்பேன்னா, கர்நாடகா மாநிலம் கட்டக் மாவட்டத்தில் ஒரு கும்பல் வந்து கல்யாணத்துக்கு தயாரான மணமகன் வீட்டில் புகுந்து அந்த வீட்டில் உள்ள அஞ்சு பேரை சாரி நாலு பேரை பயங்கரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது நாலு பேரை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்போம். ஸோ அந்த நாலு பேரை கொலை பண்ணவனை இப்போ போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது யாருன்னா விநாயக் அப்படிங்கிறவன் ஒரு கூலிப்படையை ஏவி அந்த நாலு பேரை கொன்றுருக்கான். இதில் என்ன இதுனா, கொல்ல வேண்டியவங்களை கொல்லாமல் அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை கொன்றுருக்கான். அதாவது என்னென்னா, அந்த கல்யாண வீட்டுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. ஸோ அவங்க அந்த சுனந்தா, அதுக்கப்புறம் பிரகாஷ், அவங்க தம்பதியோட மகன் கல்யாணம் கார்த்திக். இதோட பழைய வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த தம்பதியோட மகன் கார்த்திக்கோட கல்யாணம் நடைபெற போவதாக இருந்து, ஸோ அதனால் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. சொந்தக்காரங்க யார் இல்லைன்னா பரசுராமன், அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி லக்ஷ்மி, அதுக்கப்புறம் அவங்களோட மகள் அகான்ஷா, அந்த மூணு பேர் வந்திருக்காங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு லேட் ஆயிடுச்சுங்களா, அவங்க வீட்டில் ஸ்டே பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஸோ இந்த சுனந்தா பிரகாஷ் தம்பதி வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. யார் இந்த இந்த பரசுராம் அணை அவங்களோட மனைவி அகான்ஷா, இவங்க மூணு பேருமே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்திருக்காங்க. பிரகாஷ் இந்த இந்த குடும்பம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ஆனால் அந்த கூலிப்படை வந்தது எங்கே என்னன்னு எங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து அந்த மூணு பேரையும் கொண்டுட்டோம். கொண்டுட்டு கார்த்திக் வந்து அவங்களோட சத்தம் கேட்டு வந்திருக்கிறான். ஸோ அவனையும் போட்டு தள்ளிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. இப்போ போலீஸ் அவங்கள தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. யாரை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா பிரகாஷ் அப்படிங்கிறவன் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கான். இது யாரும் வேறு யாரும் இல்லை, இந்த சாரி விநாயக் அப்படிங்கிறவன் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கான். அது வேறு யாரும் இல்லை, பிரகாஷோட முதல் மனைவியோட பையனாங்க. பிரகாஷ்க்கு ஏற்கனவே மொ இது ரெண்டாவது கல்யாணம், இது சுனந்தாவோட முதல் கல்யாணம் வந்து யாரோட ஆயிருக்குன்னா, முதல் முதல் கல்யாணம் ஆயிருக்குது. அந்த மனைவி வந்து இறந்து போயிட்டாங்களாம். ஸோ அதனால தான் இவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு, சுனந்தாவை மேரி பண்ணியிருக்காரு. முதல் மனைவியோட பையன் தான் விநாயக். இந்த விநாயக் மேலே ஏகப்பட்ட சொத்துக்களை இந்த பிரகாஷ் வந்து எழுதி வச்சிருக்கிறாராம். எழுதி வச்சிருக்கிறாரு. இதை இந்த சொத்துக்களை கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து விநாயக் வந்து விற்றுட்டானாம். இதனால் இந்த விநாயக்குக்கும் பிரகாஷுக்கும், அதாவது மகனுக்கும் அப்பாவுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு, சண்டை ஏற்பட்டிருக்குது. ஸோ இதனால தான் தன்னோட சொந்த அப்பா குடும்பத்தையே கொலை பண்ணுறதுக்கு இந்த விநாயக் வந்து துணிஞ்சிருக்கிறான். அதனால் கூலிப்படையையும் இது பேசியிருக்கிறான். எவ்வளவுக்குன்னா அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு இந்த கொலையை பண்ணுறதுக்காக அவன் கூலிப்படைகிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு அட்வான்ஸாக ரெண்டு லட்சமும் கொடுத்துருக்கானா கூலிப்படைக்கு. அறுபத்தஞ்சு லட்சம்னா எங்கே இருக்குது பார்த்துக்கோங்க. ஸோ அறுபத்தஞ்சு லட்சம் கொடுத்து தன்னோட அப்பா குடும்பத்தையே கொல்லணும் அப்படிங்காட்டி பிளான் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த அப்பா குடும்பம் சாகாமல் அந்த சொந்தக்காரங்க குடும்பம் இதில் பலியக்கடாக இருக்குது. அதாவது பிரகாஷ் சுனந்தா சாகாமல் அவங்களோட சொந்தக்காரங்களான பரசுராம், அவங்களோட மனைவி லட்சுமி, அவங்களோட மகா ஆகான்ஷா மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரகாஷ் சுனந்தா தம்பி தம்பதியோட கார்த்திக், அதாவது கல்யாணம் முடிக்க போகிற அந்த பையனும் இறந்து போயிருக்கான். ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இந்த விநாயக் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலை பண்ணின கூலிப்படையையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் அந்த சம்பவம் மக்களே. எவ்வளோ கொடூரமான விஷயம். பெத்த மகனே தன்னோட தகப்பனோட குடும்பத்தை அழிக்க பிளான் பண்ணி இப்படி கூலிப்படையை ஏவி இது பண்ணியிருக்கிறான். ஸோ காலம் எங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? சமுதாயத்தில் எவ்வளோ கொடூரமான சம்பவங்கள்லாம் நடக்குது. எவ்வளோ சொத்துக்களை எழுதி வச்சிருக்கிறாரு அந்த அப்பா. அப்படி இருந்தும் தன்னோட அப்பாவை அழிக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கான். ஸோ அதனால் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிறான் அவன். அவ்வளோதான் அந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோக்கான கேள்வி என்னென்னா, இந்த கூலிப்படையை ஏவனான்ல அது விநாயக், அந்த கூலிப்படைக்கு எவ்வளவு அவன் கொடுத்து கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தான். ஸோ அதுதான் அந்த கேள்வி. மொத்த அமௌண்ட்டு எவ்வளவு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்வே மாதிரி சொல்கிறேன். கமெண்டில் உங்கள் நம்பரை நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நல்லா பண்ணி பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. நம்ம சே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும், நிறைய வீடியோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then bye, take care.